கெலமங்கலம் பகுதியில் படமாக்கப்பட்ட சோனியா அகர்வால் உள்ளிட்டோர் நடித்த பருத்தி திரைப்படம் ஓசூர் உள்ளிட்ட ஐம்பத்தி மூணு திரையரங்குகளில் வெளியீடு. சோனியா அகர்வால் உள்ளிட்ட பிரபலமான நடிகர்கள் நடித்துள்ள பருத்தி திரைப்படம் கிறிஸ்துமஸ் வெளியீடாக தமிழ்நாடு முழுவதும் ஐம்பத்தி மூன்று திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. படத்தில் நாயகியாக சோனியா அகர்வால் நடித்துள்ளார். குழந்தை நட்சத்திரங்களாக திலீப்ஸ், வார்ஷிட்ட சுகன்யா இருவரின் நடிப்பு படத்திற்கு பெரிய பலமாக அமைந்துள்ளது. குட்டிப்புலி சரவணன் அண்ணன் தம்பியாக நடித்துள்ளார். ஓசூரில் உள்ள ராகவேந்திரா திரையரங்கில் இத்திரைப்படம் வெளியாகி ஐந்தாவது நாளாக நல்ல வரவேற்பு பெற்றுள்ள இந்த நிலையில் திரைப்பட குழுவினர் நேற்று ஓசூரில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். இது குறித்து திரைப்பட இயக்குனர் ஏ குரு பேசுகையில், ஓசூர் அருகே உள்ள தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், பிதிரெட்டி ஆகிய பகுதிகளில் படம் பிடித்துள்ளோம். ஜாதி பாகுபாடு மையமாக வைத்து படத்தை இயக்க உள்ளேன். ஜாதி இல்லை என கூறும் நிலையில் இன்றும் கிராம பகுதிகளில் சாதி கொடுமைகள் தொடர்ந்து தொடர்கிறது. நான் அனுபவித்த வலியை சாதிக்கு எதிராக மக்களிடம் கொண்டு சேர்ப்பதிருப்பதாக கூறினார். தயாரிப்பாளர் கோதண்டன் அவர்கள் பேசுகையில், ஜாதிகளுக்கு எதிரான கதைக்களமாக உருவாக்கியுள்ளோம். இயக்குனரின் மகனும் எனது மகளும் குழந்தை நட்சத்திரங்களாக நடித்துள்ளனர். நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. நான் சார்ந்த ஓசூரில் இப்படம் வெளியாகி இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஒசூர்ல இருக்கிற மீடியா நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம். ரொம்ப நாளாக நாங்கள் வந்து இந்த பருத்தி என்ற ஒரு படத்தை வந்து இயக்கி இயக்கியிருக்கோம் கோதண்டான் கோ கம்பெனிலேருந்து. இதுக்காக நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருக்கோம். பட் இது எல்லாமே வந்து இங்கே லோக்கலில், ஒசூர் லோக்கலில் இருக்கிறதுனால, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேயே எல்லாமே பிடிச்சிருக்கிறதுனால என்னுடைய ஊரில் என்னுடைய படம் ஓடணுன்றது என்னுடைய ஆசை. ரெண்டாவது, இந்த படத்தில் டைரக்டர் குரு சார் அவருடைய சிரமத்தை ரொம்ப போட்டிருக்காரு. அவர் வெற்றி, அவர் அவர் சிரமம்னா சொல்லணும்னா சிலதெல்லாம் சில வார்த்தைங்களாம் சொல்ல முடியல. எவ்வளோ வாட்டி அழுந்திருக்காரு ஆள் கூட. படத்தில் என் என்னுடைய டாட்டர் என்னுடைய டாட்டரை வச்சு தான் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் குரு சாருடைய பையன் ஏடி பார்த்தா, மூர்த்தி, கிருஷ்ணா, நாகேஷ் அண்ணா, என்ன மஞ்சுநாத், ரகு, அப்புறமா நம்ம பையன் எல்லாருமே சேர்ந்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேலும் மேலும் நீங்கள் மீடியாக்காரங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா இந்த இந்த கதை வந்துட்டு ஒரு கிராமத்து கதை தான், ஒரு ஜாதி சம்பந்தப்பட்ட படம் தான் இது.
என்ன மாதிரியான கதைக்களம்?
ஒரு அஹ், சின்ன பசங்க மனசுல ஜாதின்றது இல்லை. ஆனா இருக்கிற பெரியவங்க வந்து அவங்க மனசுல ஜாதின்ற வெறியை போட்டுறாங்க. அது என்ன, அது முன்னாடி போக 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 இவங்களுக்கு ஜாதின்ற வெறி தானாவே ஆரம்பம் ஆயிடுது. எல்லாரும் சொல்றாங்க ஜாதின்றது இல்ல, ஜாதின்றது இல்லன்னுட்டு. இன்னைக்கும் கிராமத்துல வந்து ஜாதின்றது ரொம்ப நாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். நாங்க ரொம்ப பார்த்து அனுபவம் கூட பட்டிருக்கோம். ஏன்னா எல்லாருமே சொல்லலாம் ஜாதி இல்ல, ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஜாதி ஒழிச்சிருக்கோம். ஆனா இன்னும் ஒழியல. என்னைக்கு எங்க மக்களுக்கு ஜாதின்றது ஒளிதான், அன்னைக்கு தான் நாங்க சுதந்திரம் ஆனோன்றது ஒரு இது இருக்குது. இந்த படத்துக்கு அடுத்து இந்த ஜாதின்றது ஒழியணும்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம்.
உங்க பேர் சார்?
என் பேர் கோதண்டன். ப- எங்களுக்கு வந்து கோதண்டான் கோன் ஓன் ப்ரொடியூஸ் தான்.
நீங்க தயாரிப்பாளர்?
ஆ, தயாரிப்பாளர் நாங்க தான். ரொம்ப நன்றி.
அப்ப நீ
ஸ்டார்ட் பண்ணலாம். ஆஹ் எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க வந்து எல்லா ஆஹ் என்- என்னோட பிரஸ் நண்பருக்கு எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இது ஆஹ் என் பேர் வர்ஷிதா. நான் இந்த படத்துல ஒரு முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்கேன். Thank you to first of all thanks to director Guru uncle. எனக்கு ஒண்ணுமே எக்ஸ்பீரியன்ஸே இல்லை இந்த மூவில. This is my first movie. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. என்னை நம்பி என்ன எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்த குரு அங்கிளுக்கு thank you. And என்னோட டேடி ப்ரொடியூசர், அவர் தான் அவர் அவரால் தான் என்னால் படத்துக்கே வர முடிஞ்சிச்சு. So I should thank my dad first. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா, it was a really unique experience எனக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கிராமத்தில் ஒரு ஒரு சின்ன பொண்ணு அஹ், கிராமத்தெல்லாம் சுற்றி பார்த்து நடந்து அந்த மாதிரி ஒரு character. It was really good acting with my co actor Dilesh. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இன்னுமே கண்டினியூ ஆகுது. அதுதான் ஒரு நல்ல ஹாப்பியா இருக்கு எனக்கு. And I am very honoured that I shared screen with Sonia Agarwal ma'am. எங்களுது அவங்களது ரொம்ப சீன்ஸ் எல்லாம் இருக்கு, அஹ் நல்ல சீன்ஸ் இருக்கு. So I'm happy, I'm really happy about this. Thank you.
வணக்கம். ஆக்சுவலி இந்த மூவில ஏடியா நான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்ற ஒரு பாரதியார் சொன்னது மாதிரி ஒரு சின்ன குழந்தைகளை வச்சுட்டு ஒரு கதையை சி- மிக சிறப்பாக எடுத்து கொண்டு போயிருக்காரு நம்ம டைரக்டர். சீரியஸாக அவருக்கு வந்து ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அதே மாதிரி நம்ம மாரி செல்வராஜ் மாதிரி நெக்ஸ்ட் அப்கமிங் டைரக்டர் கண்டிப்பா நம்ம சார் வருவான்ற ஒரு இதே கிடையாது, கண்டிப்பா வருவாரு. ஸோ குழந்தைங்களை பத்தி சொல்லணும். குழந்தைங்க சி- மிக சிறப்பாக நடிச்சிருக்காங்க. முதல் படம் மாதிரியே இல்லை, அந்த மாதிரி ஒவ்வொரு சீனும் சூப்பராக எடுத்திருக்காங்க. ஆக்டிங் வைஸ் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் நாங்கள் ஷார்ட்ஸ் பிளான் பண்ணும்போது நிறைய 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 ஆக்சுவலி சம்மர்ல எடுத்ததுனால நிறைய ப்ராப்ளம். அது இல்லாமல் புழுதி காட்டில் எடுத்ததுனால, கிராமத்தில் எடுத்ததுனால கதையில் நிறைய சேலஞ்சஸ் இருந்துச்சு. அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி பசங்க சூப்பராக நடிச்சிருந்தாங்க. இதுக்கு கண்டிப்பா குரு சாருக்கு ரொம்ப thanks பண்ணி ஆகணும். அவர் அப்படி ஒரு கதை களத்தை எடுத்திருந்தாரு. ஸோ பேக் அண்ட் ஒர்க் சூப்பராக பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோதண்டா சார் ப்ரொடக்ஷன் வைஸ் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாரு. எல்லா அவர் கேட்ட எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஸோ கோதண்டா ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப thanks. So இது மூவி ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாருமே வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. Thank you very much.
உங்க பேர்?
என்னோட பேர் பார்த்தா. நான் இதோட சிக்ஸ்த் மூவி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். Thank you.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ரெடி ரெடி போலாமா?
ஓகே சார்.
கௌதாளம், சின்னேட்டி, பிதிரெட்டி மூணு பேர் சொல்லுங்க.
எந்தெந்த ஊர்ல எடுத்தீங்க?
ஆ ஆ ஓகே ஓகே அனைவருக்கும் வணக்கம். பருத்தி டைரக்டர் குருசேகர் என் பேர், இந்த படத்தோட இயக்கு இயக்குநர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் முதலாளிக்கு கோதண்டன் கோ என் லட்சு கணேஷ் இருந்து இரண்டும் இணைந்து தயாரித்த படம் தான் பருத்தி. அந்த கம்பெனியில் நான் படம் பண்ணேன் இந்த பருத்தின்ற ஒரு படம். இந்த கதையை பற்றி திருப்பி நான் ஷார்ட் பீரியடில் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சின்னட்டி, தென்கனி கோட்டா, கோதாலா, கௌதாலம் சாரி, இந்த இந்த பெதரடி, இந்த இந்த சலமங்கலம், இந்த சுத்தி தான் இந்த கதையை நான் பண்ணது. எனக்கு ரொம்ப பிடிச்ச சப்போர்ட் பண்ண ஒரு இந்த மக்கள். அப்புறம் இந்த நான் ஸ்டே பண்ண இடம் சிட்டி லைட்ஸ் அப்படின்ற ஹோட்டல், சிட்டி லாட்ஜ் அப்படின்ற ஹோட்டலில் தங்கியிருந்தோம். ஸோ இங்கே எல்லா மக்களும் எங்களுக்கு பயங்கரமான கோஆப்ரேட் பண்ணாங்க. இந்த ஊர் நான் மீண்டும் இந்த ஊரில் தான் திருப்பி ஒரு படம் பண்ண போகிறேன். ஏன்னா அவ்வளோ அன்பு பாசம் இந்த மக்கள் எனக்கு கொடுத்தாங்க. அதேமாரி இந்த படத்தை இந்த ஊரில் நான் என் முதலாளி கஷ்டப்பட்டு இதில் ரிலீஸ் பண்ணி அவனோட அடம் பிடிச்சி இந்த தேட்டர் வாங்கி ரிலீஸ் பண்ணார். என் மக்கள் என் முதலாளி ரொம்பவும் நன்றி சொல்கிற இந்த படத்தை இவ்வளோ பாராட்ட வைக்கிறாரு. ஸோ இதில் என்ன சொல்கிறேன்னா, இந்த படத்தோட கதாநாயகி என்னோட முதலாளியோட பொண்ணு வர்ஷிதா, என்னோட பையன் இந்த படத்துல அவன் ஒரு கதாநாயகனை பண்ணிருக்கேன். இவங்களை ரெண்டு பேர் வச்சு தான் கதையை நவுத்துறேன் இந்த கதையில. ஸோ இந்த கதையில இந்த படத்துல நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் ஒரு சின்ன குக்கிராமத்தில் பிறந்தவன் தான். இந்த குக்கிராமத்துல வந்து நான் வளரும் போது அந்த அந்த கிராமத்துல வந்து என்ன பண்ணேன்னா, இந்த மேல் சாதி தட்ட மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை போட்டு நுணுக்கிட்டே இருப்பாங்க. அதை நான் வலியை சுமந்து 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 அதை சிரிங்கில் எடுத்து வந்து வச்சிருக்கேன். ரெண்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப், அழகான ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப் டவுன் ஃப்ரெண்ட்ஷிப்பு. இதுல ரெண்டே விஷயம் தான் அதில் சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு புரிதல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னியம் தெரியாத பசங்களை வந்து ஜாதியை உள்ள திணிக்கிறாங்க. அந்த திணிக்கும் போது அதுங்களுக்கே தெரியல, ஏன் நம்மள சாதின்னு சொல்றாங்க, நம் நீ யாரு நான் யாருன்னு சொல்றாங்க, நம்ம யாரு தான் அவங்களுக்குள்ளே ஒரு கேள்வி உருவாக்குறாங்க. அந்த கேள்வி அவங்களுக்குள்ள ஒரு குழப்பம் வருது. அந்த குழப்பத்துக்கு விடையே அவங்களுக்குள்ளேயே இல்லை. ஸோ அந்த விடையை நான் கொடுத்துருக்கேன் இந்த படத்துல. அவங்களுக்கு அந்த விடை குழப்பத்துல இருந்த விடையை நான் கொடுத்துருக்கேன் இந்த விடை என்னன்னு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா சொல்ல தெரியல. சோனியா அகர்வால் மேடம் இந்த படத்துல ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி வந்து நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அவங்களுக்கு இந்த படத்துல. என் பசங்களுக்கும் இந்த படத்து எல்லா ப்ரெஸ் மீடியாவும் ப்ரெஸ் மீடியாவும் ப்ரெஸ் மக்களும் இந்த படத்தை அவ்வளோ கொண்டாடுறாங்க. எனக்கு அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ரெண்டரை, அஞ்சுக்கு மூணு, அஞ்சுக்கு ரெண்டு இப்படிதான் என்னோட பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் மீடியா மக்கள் என்னை கொண்டாடுறாங்க, பத்திரிகை நிருபர்கள் கொண்டாடுறாங்க. திருப்பியும் அதே மக்களை தான் சந்திக்கிறேன், அதே பத்திரிகை நிருபர்களை தான் சந்திக்கிறேன். திருப்பி வெளிச்சத்துக்கு எடுத்துன்னு வரதை நீங்க தான் எடுத்துட்டு வரீங்க. கண்டிப்பா அந்த படத்தை நீங்களும் பாருங்க. அந்த படத்தை பார்த்து நல்லா எழுதுங்க. திருப்பி உங்களை சந்திக்கிறேன். ஸோ மிக்
மக்கள்கிட்ட என்ன மாதிரியான வரவேற்பு?
ரொம்ப அழகா இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திருச்சி, சேலம், இந்த சைடில் அந்த ஊர் பேர் சடன்லி வரல எனக்கு. பெரிய ரிப்போர்ட் எல்லாம் நாலு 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 ஷோ ஓடுது அங்கெல்லாம். நல்ல வரவேற்பு, ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை ஆடியன்ஸுக்கு எடுத்து போய் கொடுத்துட்டேன். ஸோ ஆடியன்ஸ் கையிலையும் கொடுத்தேன், அந்த ஆடியன்ஸும் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க எனக்கு. ரொம்ப அழகான ஒரு விஷயம். நான் மீண்டும் இந்த சக்ஸஸ் மீட்டிங்கில் உங்களை கண்டிப்பாக திருப்பியும் சந்திப்பேன். So thank you. First of all இந்த படத்தில் ஏ ஒர்க் பண்ண ஏடி பார்த்தா, என் அண்ணன் நாகேந்திர அண்ணன், மஞ்சு, என்னோட முதலாளியோட மச்சான் சிவா அண்ணன். ஸோ இவங்க எல்லாம் சப்போர்ட்டட். இவங்களால இவங்களோட ஒத்துழைப்புல தான் இந்த படத்தை நான் சீக்கிரம் எடுத்துட்டு வந்தேன். அவ்வளோ ஸ்பீடாக எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க இவங்கெல்லாம். ஸோ thank you media number.
Varshita. நான் இந்த படத்துல ஒரு மெயின் ரோலா ஆக்ட் பண்ணியிருக்கேன். அஹ் என்னோட கேரக்டர் பேர் மதி. அந்த கிராமம், அஹ் நாங்க நடிச்ச கிராமம் எல்லாமே அழகா இருக்கு. அஹ் அஹ் அந்த ஷார்ட் நீங்க ம- கண்டிப்பா வந்து மூவியை பார்க்கணும். அஹ் ரொம்ப பியூட்டிஃபுல்லா பிக்சரைஸ் பண்ணிருக்காங்க அந்த மூவியே. இந்த சின்னட்டி கிராமம் ஆனா ஒரு கிராமத்துல தான் இந்த படத்தை நாங்க ஷூட் பண்ணோம். அழகான கிராமம். அஹ் இந்த மூவியோட முக்கிய என்னன்னா கேஸ்ட். அது இன்னுமே எல்லா கிராமத்துலயும் நடக்குது. இப்போ கூட நியூஸ்ல எல்லாம் பார்க்கலாம் நீங்க. இன்னும் கூட அந்த கேஸ்ட் ஒரு மேல கீழேன்றதெல்லாம் இன்னும் தான் பாக்குறாங்க எல்லாருமே. அது கூட அவேர்னஸ் கொடுக்கறதுனால தான் இந்த ரெண்டு சின்ன ஒரு குட்டி கேரக்டரை வச்சு அது ஒரு பெருசா குரு டைரக்டர் எடுத்துன்னு வந்து காமிச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கன்ட்டு கேட்டுக்கிறேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணா இன்னும் பெருசா எதனா நம்ம பண்ணலாம். I wish I thank you everyone.